Welcome back to Sangamithra T N P S C. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மந்தோட twenty one twenty two twenty த்ரீயோட கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, ஏழு கண்டங்களில் உள்ள ஏழு உயரமான மலைகளில் ஏறி சாதனை படைத்த பெண் யார்? ஏழு கண்டங்களில் உள்ள ஏழு உயரமான மலைகளில் ஏறி சாதனை படைத்த பெண் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்தமிழ் செல்வி. இவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர். முத்தமிழ் செல்வி தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அடுத்த கேள்வி, தமிழ்நாடு கோயில் நுழைவு அங்கீகார சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? தமிழ்நாடு கோவில் நுழைவு அங்கீகார சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதியின் அடிப்படையில் எந்த ஒரு நபருக்கும் கோவில் நுழைய மறுக்கப்படாது என்பதை உறுதி செய்கிறது. ஜாதியின் அடிப்படையில் எந்த ஒரு நபருக்கும் கோவில் நுழைவு வந்து மறுக்கப்படாது என்பதை உறுதி செய்கிறது. சமீபத்தில் கூட உச்சநீதிமன்றம், அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதாவது இந்திய அரசாங்க சட்டத்தால் ஆடப்படும் ஒரு நாட்டில் வந்து ஜாதியின் அடிப்படையில் வந்து பாகுபாடு பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வி, தமிழ்நாடு அரசு முதலாம் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளை எவ்வாறு கொண்டாடுகிறது? தமிழ்நாடு அரசு முதலாம் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள் விழாவை வந்து எவ்வாறு கொண்டாடுகிறது அப்படிங்கிறதான் கொஸ்டின். இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆடி திருவாதிரை விழாவாக கொண்டாடுகிறது. ஆடி திருவாதிரை விழாவாக கொண்டாடுகிறது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி மூணாம் தேதி. எப்போலேருந்து இதை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு அங்கீகாரம் கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் வந்து அரசால் அதிகாரப்பூர்வமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் அரசால் அதிகாரப்பூர்வமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அடுத்த கேள்வி, ஜெகதீப் தன்கர் தனது பதவிக்காலம் முடியும் முன்பே ராஜினாமா செய்த எத்தனையாவது துணை குடியரசுத் தலைவர் ஆவார்? ஜெகதீப் தன்கர் தனது பதவிக்காலம் முடியும் முன்பே ராஜினாமா செய்த எத்தனையாவது துணை குடியரசுத் தலைவர் ஆவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது துணை குடியரசுத் தலைவர். ஜெகதீப் தன்கர் அவர்கள் வந்து ஜூலை மாதம் தனது உடல்நிலை குறைவு காரணமாக தனது ராஜினாமா கடிதத்தை வந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவங்கள்ட்ட வந்து கொடுத்துருக்காங்க. இவர் வந்து தனது பதவி காலம் முடியும் முன்பே ராஜினாமா செய்த மூன்றாவது குடியரசுத் தலைவர் ஆவார். பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆகஸ்ட் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். இதுக்கு முன்னாடி தனது பதவிக்காலம் முடியும் முன்பே ராஜினாமா செய்த குடியரசுத் தலைவர்களில் முதல்ல உள்ளவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதாம் ஆண்டு வி வி கிரி. அதுக்கடுத்து இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் வந்து பைரோன் சிங் ஜெகாவத். இவங்க ரெண்டு பேரும் வந்து தனது பதவிக்காலம் முடியும் முன்பே ராஜினாமா செஞ்சுருக்காங்க. அதுக்கடுத்து இப்போ ஜெகதீப் தன்கர் அவர்கள் தான். இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன். இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான்.
இந்த துணை குடியரசுத் தலைவர் பதவி பார்த்தீங்கன்னா இந்தியா நாட்டின் இரண்டாவது உயர்ந்த பதவியாகும். அடுத்த கேள்வி, இரட்டை அதிர்வெண் கொண்ட செயற்கை துளை ரேடார் கொண்ட முதல் செயற்கைக்கோள் எது? இரட்டை அதிர்வெண் கொண்ட செயற்கை துளை ரேடார் கொண்ட முதல் செயற்கைக்கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நிசார் செயற்கைக்கோள். நிசார் செயற்கைக்கோள். அடுத்த கேள்வி, ஐஎம்எஃப்பின் தலைமை பொருளாதார நிபுணராக பதவி வகித்த முதல் பெண்மணி யார்? ஐஎம்எஃப்பின் தலைமை பொருளாதார நிபுணராக பதவி வகித்த முதல் பெண்மணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீதா கோபிநாத் அவர்கள் தான். இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு முதல் தலைமை பொருளாதார நிறுவன நிபுணராக பதவி வச்சுட்டு வராங்க. இவங்க வந்து முதல் துணை நிர்வாக இயக்குநராகவும் இருந்திருக்காங்க. முதல் து துணை நிர்வாக இயக்குநராகவும் இருந்திருக்காங்க. அடுத்த கேள்வி, கழிவு சேகரிப்பாளர்களுக்கான மையம் தொடங்கிய புதிய உதவி எண் என்ன? கழிவு சேகரிப்பாளர்களுக்கான மையம் தொடங்கிய புதவி புதிய உதவி எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு நாலு ஏழு மூணு. பதினாலு நாலு ஏழு மூணு. இந்த உதவி எண்ணை கூட பார்த்து வச்சுக்கோங்க. ரீசெண்டாக நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கூட உதவி மை எண்ணை பற்றி ஒரு கொஸ்டின் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் கேட்டிருக்காங்க. அதாவது குப்பை சேகரிப்பவர்களுக்கான புதிய உதவி என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு நாலு ஏழு மூணு. இது யார் கொண்டு வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இயந்திர நமஸ்தே அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து முன்னாடி கொண்டு வந்திருப்பாங்க. அவங்க தான் வந்து இந்த உதவி மையத்தை வந்து தொடங்கி உதவி எண்ணையும் தொடங்கி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இயந்திரமாக்கப்பட்ட மற்றும் சுகாதார சூழலுக்கான தேசிய நடவடிக்கை தினம். அப்போ அதாவது இயந்திரமாக்கப்பட்ட மற்றும் சுகாதார சூழலுக்கான தேசிய நடவடிக்கை தினம் நமஸ்தே தினம் வந்து ஜூலை பதினாறாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தன்று தான் இந்த திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. அதாவது உதவி மையத்தோட எண்ணை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்த கேள்வி, இந்தியாவில் முதல் இருவாட்சி பறவைகள் பாதுகாப்பு மையம் எங்கு அமைய உள்ளது? இந்தியாவில் முதல் இருவாட்சி பறவைகள் பாதுகாப்பு மையம் எங்கு அமைய உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா கோயமுத்தூர் மாவட்டத்தில் உள்ள ஆனைமலை புதி புலிகள் காப்பகத்தில் அமைய உள்ளது. கோயமுத்தூர் மாவட்டத்தில் உள்ள ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் வந்து அமைய உள்ளது. இந்த இருவாட்சிகள் பறவைகளை என்னன்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா வன விவசாயிகள் அப்படின்னு சொல்றாங்க. வன விவசாயிகள், இருவாட்சிகள் பறவைகளை வந்து வன விவசாயிகள் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இதுக்காக நிதி வந்து ஒரு கோடி வந்து நிதி வந்து தமிழ்நாடு அரசு ஒதுக்கியுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் நான்கு இருவாட்சி பறவை இனங்கள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வந்து நான்கு இருவாட்சி பறவை இனங்கள் உள்ளது. இந்த இருவாட்சி பறவைகளை வந்து வன விவசாயிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா விதை பரவல் மற்றும் வன மீளுருவாக்கத்திற்கு இவை வந்து முக்கிய பங்காற்றுகின்றன. விதை பல பரவலுக்கும் வனத்தை வந்து மீள் மீள் அதாவது அழிந்து போன நகர வனத்தை வந்து மீண்டும் உருவாக்குறதுக்கு வந்து இந்த இருவாட்சி பறவைகள் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்த கேள்வி, நகரங்களை இணைய பாதுகாப்பானதாக மாற்றுவது குறித்து தேசிய மாநாடு எங்கு நடைபெற்றது? நகரங்களை இணைய பாதுகாப்பானதாக மாற்றுவது குறித்த தேசிய மாநாடு எங்கு நடைபெற்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதுடெல்லியில் விஞ்ஞான் பவனில் நடைபெற்றிருக்கு. ஜூலை பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விஞ்ஞான் பவன் புதுடெல்லியில் தான் நடைபெற்றிருக்கு. புதுடெல்லியில் வந்து நடைபெற்றிருக்கு. அடுத்த கேள்வி, நூற்றி இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒலிம்பிக்கில் சேர்க்கப்பட்ட விளையாட்டு எது? நூற்றி இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒலிம்பிக்கில் சேர்க்கப்பட்ட விளையாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட். இது எப்போ சேர்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் லா அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெற போகிற ஒலிம்பிக் விளையாட்டில் வந்து கிரிக்கெட் வந்து சே சேர்த்துருக்காங்க. இதை எப்படி கொண்டா விளையாட போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்சாக தான் வந்து விளையாட போகிறாங்க. அடுத்த கேள்வி, வெப்பமண்டல சூறாவளிக்கு அமெரிக்காவில் என்ன பெயர்? வெப்பமண்டல சூறாவளிக்கு வந்து அமெரிக்காவில் என்ன பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூறாவளி அப்படின்னு பெயர் தான். வெப்பமண்டல சூறாவளிக்கு அமெரிக்காவில் சூறாவளின்னு பேர் வச்சுருக்காங்க. பிலிப்பைன்ஸ் மற்றும் ஜப்பான் நாட்டில் வந்து டை டைபூன் அப்படிங்கிற பெயர் வச்சுருக்காங்க. பிலிப்பைன்ஸ் மற்றும் ஜப்பான் நாட்டில் டைபூன் அப்படின்னு பெயர் வச்சுருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் வந்து வில்லி வில்லி அப்படின்னு பெயர் வச்சுருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் வந்து வில்லி வில்லி. அடுத்த கேள்வி, இ சாக்கியா என்ற செயலியின் முக்கிய நோக்கம் என்ன? இ சாக்கியா என்ற செயலியின் முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குற்றச்சம்பவம் நடந்த இடங்களிலிருந்து ஆடியோ வீடியோ புகைப்பட ஆதாரங்களை சேகரித்தல். குற்றச்சம்பவம் நடந்த இடத்திலிருந்தே ஆடியோ வீடியோ புகைப்பட ஆதாரங்களை சேகரித்தல் தான் இ சாக்கியா அப்படிங்கிற செயலியோட நோக்கம். இதை யார் தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறை இதெல்லாம் இந்த செயலியை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அடுத்த கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தரவுகளின்படி இந்தியாவில் மீன் உற்பத்தியில் முதலிடம் பெறும் மாநிலம் எது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தரவுகளின்படி இந்தியாவில் மீன் உற்பத்தியில் முதலிடம் பெறும் மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம். அடுத்த கேள்வி, சர்வதேச சதுரங்க தினம் ஆண்டுதோறும் எப்போது கொண்டாடப்படுகிறது? சர்வதேச சதுரங்க தினம் ஆண்டுதோறும் எப்போது கொண்டாடப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபதுல தான் சர்வதேச சதுரங்க தினம் வந்து கொண்டாடுறாங்க. இதோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான தீம் நோ கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அசைவும் கணக்கிடப்படுகிறது. ஒவ்வொரு அசைவும் கணக்கிடப்படுகிறது அப்படிங்கிறதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கருப்பொருள். பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி பத்தொம்போதில் டிசம்பர் பன்னெண்டு அன்று யுஎன்ஏஜிஏவில் இது சர்வதேச தினமாக அங்கீகரிக்கப்பட்டது. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பர் பன்னெண்டில் வந்து ஐநா பொது சபையால் வந்து இது சர்வதேச தினமாக அங்கீகரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் சதுரங்கம் கொண்டாடப்படுகிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருஷத்துலேருந்தே சதுரங்க தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பர் பன்னெண்டு அன்று தான் ஐக்கிய நாடுகளின் பொது சபையில் சர்வதேச தினமாக அங்கீகாரம் அளிக்கப்பட்டது. ஜூலை இருபதில் ஒவ்வொரு ஆண்டும் வந்து சர்வதேச சதுரங்க தினம் வந்து கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வி, N S C S T I two point zero திட்டம் எங்கு தொடங்கப்பட்டது? N S C S T I two point zero திட்டம் எங்கு தொடங்கப்பட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து டெல்லியில் தான் தொடங்கியிருக்காங்க. இதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா National Standards for Civil Service Training Institution two point zero. National Standards for Civil Service Training Institution two point zero. அதாவது சிவில் சர்வீஸ் எக்ஸாம், இந்திய குடிமைப்பணி தேர்வு எழுதுகிறவங்க எழுதுறாங்கல்ல, அந்த இன்ஸ்டியூட் வச்சுருக்கவங்களுக்கு ஒரு தரவரிசையை வந்து நிர்ணயம் செய்தது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். பார்த்தீங்கன்னா குடிமை சேவையாளர் தேசிய பயிற்சி நிறுவனங்களுக்கு தேசிய தரநிலைகளை வழங்குதல். திறன் மேம்ப இதை தொடங்கிய அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா திறன் மேம்பாட்டு ஆணையம் தான். அதாவது மத்திய திறன் மேம்பாட்டு ஆணையம் தான் இந்த அமைப்பை வந்து தொடங்கியிருக்காங்க. இதில் வந்து சிறந்த பொது மற்றும் தனியார் நிறுவனங்களை வந்து பங்கு எடுத்து தரவுகளை வந்து சேகரிக்கிறாங்க. சிறந்த பொது மற்றும் தனியார் நிறுவனங்களோட தரவுகளை வந்து சேகரிக்கிறாங்க. அடுத்த கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீதிபதி மணிரத்ன மோகன் ஸ்ரீவஸ்தவா. நீதிபதி மணிரத்ன மோகன் ஸ்ரீவஸ்தவா. இவர் வந்து ராஜஸ்தான் மாநிலத்தோட தலைமை நீதிபதியாக, உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியாக இருந்திருக்காரு. இப்போ வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியாக வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார். அடுத்த கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காயகல்ப மற்றும் என்கியூஏஎஸ் சான்றிதழ் பெற்ற அரசு மருத்துவமனை எது? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காயகல்ப் மற்றும் என்கியூஏஎஸ் சான்றிதழ் பெற்ற அரசு மருத்துவமனை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆலங்குடி அரசு மருத்துவமனை தான். இந்த என்கியூஏஎஸ் சான்றிதழ் அது அல்லது காயகல்ப் அப்படிங்கிற சான்றிதழ் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனைகளை சுகாதார கட்டுப்பாடு மற்றும் தூய்மை மேம்பாடு இதை வச்சு தான் இந்த சான்றிதழ் வழங்குறாங்க. இந்த வருஷம் ஆலங்குடி அரசு மருத்துவமனைக்கு வந்து இந்த சான்றிதழ் வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா என்கியூஏஎஸ் எனப்படும் தர நிர்ணய சான்றிதழ் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் கொடுக்கப்பட்டு வருகிறது. அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் என்கியூஏஎஸ் எனும் தர நிர்ணய சான்றிதழ் வந்து கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த காயகல்ப் அப்படிங்கிறது வந்து தொற்று கட்டுப்பாடு மற்றும் சுகாதார தூய்மை, ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் தொற்று கட்டுப்பாடு மற்றும் சுகாதார தூய்மையை பொறுத்து இந்த சான்றிதழ் வந்து வழங்கப்படுகிறது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து ஜூலை மந்தோட twenty one, twenty two, twenty த்ரீயோட இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். Thank you.